கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா.
இயேசுவில் இனியவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். நமது வாழ்வே கடவுளின் அழைப்புத்தான். வாழ்வதற்காக நமக்கு தரப்பட்டுள்ள அழைப்பு புனிதமானது. அழைப்பே வாழ்வின் முதுகெலும்பு என்றார் ஃப்ரெடரிக் நீட்சே. நாம் அனைவரும் பொருளுள்ள, சிறப்பான, மதிப்பிற்குரிய, பயனுள்ள வாழ்க்கை வாழ கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுளிடமிருந்தே அழைப்பு வர வேண்டும் என்று எபிரேயர் 5:4 கூறுகிறது. இறைவனின் அழைப்பு உலகில் வாழும் அனைவருக்கும் ஆனது. அழைப்பு வாழ்வு மலர் படுக்கையும் முட்படுக்கையும் நிறைந்ததாகவே இருக்கும். உனது பாதை மிகவும் கடினமாகவும் துயரமானதுமாக இருந்தால் உனது அழைப்பு மிக சிறப்புக்குரியது என பொருள். உன் திறமையும் உலகத்தின் தேவையும் எங்கே சந்திக்கிறதோ அங்கே உனக்கான அழைப்பு இருக்கிறது என்றார் அரிஸ்டாட்டில். புனிதராக இருப்பது ஒரு சிலருக்கான வாய்ப்பு அல்ல, அது அனைவருக்குமான அழைப்பு என்றார் திருத்தந்தை பிரான்சிஸ். மேலும் அழைப்பு கடவுளின் இதயத்திலிருந்து ஊற்றெடுக்கிறது. நம்பிக்கையாளரின் வாழ்வு என்னும் நல்ல நிலத்தில் பூத்து மணக்கிறது என்றும் கூறினார். கடவுள் நம் அனைவரையும் திருமுழுக்கின் வழியாக பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினராகிய நாம் அவரது அழைப்பை உணர்ந்து ஆண்டவரோடு பயணிக்கிறோமா, அல்லது அதை பற்றி எண்ணாமல் நேரிய வாழ்வுக்கும் தூய வாழ்வுக்கும் புறம்பாக நடக்கிறோமா? எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்று குறள் நெறி 467 கூறுகிறது. ஒரு செயலை நன்கு ஆராய்ந்து செய்வதற்கு துணிய வேண்டும். செய்யத் தொடங்கிய பிறகு எண்ணிக்கொள்வோம் என்பது குற்றம். கடவுளின் அழைப்பை பெற்றுள்ள அனைவரும் ஆராய்ந்து அதற்கேற்ப வாழ முயற்சிக்க வேண்டும். அழைப்பை பற்றி எண்ணாமல் பாதை மாறி விலகி செல்வதும் மனம்போன போக்கில் வாழ்வதும் குற்றம் நிறைந்த செயல்தான்.
எல்லாருக்குமே கடவுளின் அழைப்பு உண்டு. யாரும் செய்து முடிக்க இயலாத சிறப்பான ஒரு செயலை நாம் நிறைவேற்றி முடிக்க கடவுள் இந்த வாழ்வை தந்துள்ளார் என்றார் புனித பிரான்சிஸ் டி சேல்ஸ். நமது அழைப்பு அழகானது. அது முழுவதும் அடுத்தவரை பற்றிய எண்ணம் கொண்டதாகவே இருக்க வேண்டும் என்றார் அன்னை தெரசா. தாம் முன்குறித்து வைத்தோரை கடவுள் அழைத்திருக்கிறார். தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கியிருக்கிறார். தமக்கு ஏற்புடையோரானோரை தம் ஆட்சியில் பங்கு பெறச் செய்தார் என்று ரோமையர் 8:30 கூறுகிறது. அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர் என்று மத்தேயு 22:14 கூறுகிறது. கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருட்கொடைகளையும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை என்று ரோமையர் 11:29 கூறுகிறது. நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள் என்று எபேசியர் 4:1 நமக்கு வழிகாட்டுகிறது. கல்கத்தாவில் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த இளம் அருட்சகோதரி அன்னை தெரசா தியானம் செய்வதற்காக அவருடைய தலைமை சகோதரியோடு தொடர் வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு தொடர்வண்டி நிலையத்தில் வண்டி நின்றதும் அவர் புட்டிலில் தண்ணீர் பிடித்து வர கீழே இறங்கினார். தண்ணீர் பிடித்து வரும்போது நடைமேடையில் பசி பட்டினி தாகத்தோடு நா தழுதழுத்து கொண்டிருந்த ஒருவரை பார்த்தார். அவருக்கு தண்ணீர் தருவதற்காக அருகில் செல்லும்போது வண்டி கிளம்பிவிட்டது. அவரை வேகமாக வண்டிக்குள் வருமாறு தலைமை சகோதரி அழைத்தார். தவித்த வாய்க்கு தண்ணீர் தர முடியாமல் வண்டிக்குள் ஏறினார். இந்த செயல் அன்னை தெரசாவை மிகவே பாதித்தது. இந்நிகழ்வுக்கு பிறகுதான் தேவையில் இருப்போருக்கு உதவுவதே என் அழைப்பு என ஆன்மீக தாகம் கொண்டு புதிய சபையையே தொடங்கினார். அழைப்பு என்பது சும்மா இருப்பதற்காக அல்ல. கடவுளோடு இணைந்து நமது வாழ்வின் அடையாளத்தை கண்டறிந்து இலக்கை அடைவது, நமது அடையாளத்தை கடவுளின் துணையோடு அமைத்து கொள்வது என்று தாமஸ் மெர்டன் கூறுகிறார். கடவுள் ஒவ்வொருவரையும் சிறப்பான நோக்கத்திற்காக அழைத்துள்ளார். கடவுள் நமக்கு தந்திருக்கும் அழைப்பை உணர்ந்திருக்கிறோமா? அவற்றின் வழியில் நடக்க நாம் தயாராக உள்ளோமா?
எங்களை அழைத்து தகுதிப்படுத்தும் இறைவா, பெற்றுக்கொண்ட அழைப்பின் நோக்கத்தை உணர்ந்து உமது அருள் கொடையின் உதவியால் எங்கள் வாழ்வை சரியாக சிறப்பாக வாழ்ந்து மண்ணில் தடம் பதிக்க வழிநடத்தி அருளும். ஆமென்.